அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 15/11/2024 ஐப்பசி மாதத்தின் மகா பௌர்ணமி, ஐப்பசி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை, 3 நட்சத்திரங்கள் ஒன்றாக கூடி வரும் நாள்னு பல அற்புத சக்தி வாய்ந்த ஒரு நாள் இந்த நாள். இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் வழிபட வேண்டிய நேரம், வைக்க வேண்டிய பிரசாதம், சிறப்பு தாந்திரிக முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம் காலை 6 to 7, Rahu கால நேரமான 10:30 12, மாலை 6 மணிக்கு பிறகு இரவு 9:30 வரைக்கும் எப்போனாலும் வழிபாடு செய்யலாம். ஏன்னா பௌர்ணமி இரவுங்கிறதுனால நீங்கள் எந்த நேரத்தில்னாலும் இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். பண வரவு ஏற்பட சுக்கிரகோரை நேரத்தை தவற விடாதீங்க. காலை 6 to 7 அல்லது மத்தியானம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9 இந்த நேரத்தில் பண வசியம் உண்டாகிறதுக்கு தவறாமல் வழிபாடு செய்யுங்க. இன்றைய நாளில் வாராகி தேவிக்கு பிரசாதமாக பாலால் செய்தப்பட்ட உணவு, அடுத்தது பார்த்திங்கன்னா இனிப்பு வகைகள், பழங்கள், வேக வைத்த வேர்க்கடலை, மரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு, பனங்கருப்பட்டி. இப்போ நான் சொன்ன விஷயத்தில் எந்த விஷயம் சாத்தியமோ அதை நீங்கள் பிரசாதமாக வைங்க. இந்த நாள் சிவ வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுது. அதனால் ஒரு தட்டில் அரிசியை பரப்பிக்கோங்க. ஏன்னா இன்றைய நாளில் எல்லா சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெறும். இன்றைய நாளில் தானியமான அரிசிக்கு ரொம்பவே சக்தி இருக்குங்க. ஒரு தட்டில் அரிசி பரப்பி அந்த அரிசி மீது ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. நீங்கள் 5 தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் ஏற்றலாம், 3 தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் ஏற்றலாம், இல்லை ஒரு தீபம் மட்டும்தான் ஏற்ற முடியும்னா ஒரு தீபம் மட்டும் ஏற்றலாம், தவறு கிடையாது. தீபம் வந்து வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வாராகி தேவிக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா வஜ்ரகோஷம் சொல்லுங்கள், வாராகி தேவியின் 12 திருநாமங்களை சொல்லுங்கள். எதுவுமே தெரியலையா ஓம் வாராகி தேவியே போற்றின்னு சொல்லுங்கள். இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யும் போது இந்த பொருளை கையில் வச்சுக்கோங்க. எப்போவுமே யாராவது ஒருத்தர் வரலை அப்படின்னா நம்ம உடனே என்ன சொல்லுவோம், உன்னை என்ன நான் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா அப்படின்னு கேட்போம். வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். ஆனால் அதை நம்ம சும்மா வந்து சொலவடையாக பயன்படுத்திட்டு இருக்கிறோம். பொதுவாகவே வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கிறது அப்படிங்கிறது விசேஷமான ஒரு விஷயமாக கருதப்படுது. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க வழிபாடு செய்யும்போது கையில் என்ன பண்ணுங்க, 3 வெத்தலைகளையும் அது மேலே 3 பாக்குகளையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மந்திரம் சொல்லுங்கள், வச்சுட்டு உங்கள் பிரார்த்தனையை சொல்லுங்கள். அதன் பிறகு அதை வந்து வாராகி தேவியோட பாதத்திலே வச்சுருங்க. நீங்கள் வந்து பூஜைக்கு எடுத்து வச்சிருக்கிற வெத்தலை பாக்குலேருந்தே தாராளமாக எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. வெத்தலை பாக்க கையில் வச்சு நீங்கள் இன்றைய நாளில் வழிபாடு செய்யும் போது பார்த்தீங்கன்னா அற்புத சக்தி வாய்ந்த இந்த நாளில் இருக்கக்கூடிய அத்தனை நேர்மறை ஆற்றல் சக்தி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பண வசியம் உண்டாகும். அதே போல் உங்கள் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் உடனடியாக நிறைவேறுங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வருகிற பஞ்சமி திதியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற சக்தி வாய்ந்த நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. நான் சொன்ன இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.